வணக்கம் தமிழ் டிப்ஸ் டிவியின் அன்பு நேயர்களே, இன்று நாங்கள் பார்க்கவிருப்பது கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு யோகா எவ்வாறு உதவுகிறது என்று சொல்லித்தான் பார்க்க போகின்றோம். தாய்மை என்பது ஒவ்வொரு பெண்ணின் வாழ்விலும் ஒரு முக்கிய அங்கமாக அமைகிறது. கர்ப்பம் மற்றும் பிரசவம் இயற்கையான ஒரு நிகழ்வு. ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் இவற்றை சிக்கலானதாகவும் அச்சப்படும் ஒன்றாகவும் மக்கள் பார்க்க தொடங்கிவிட்டனர். இதற்கு மாறிவரும் சூழலும் இத்தகைய காலகட்டத்தில் பெண்கள் எவ்வாறு பார்த்து கொள்ளப்பட வேண்டும் என்பதை பற்றிய அறியாமையும் தான் காரணங்கள். பெண்கள் இது போன்ற சூழ்நிலையை எதிர்கொள்ள இளம் வயதில் இருந்தே இரும்பு, சுண்ணாம்பு மற்றும் புரதச்சத்துள்ள உணவுகளை உட்கொள்ள வேண்டும். இவை இரத்த சோகையை தடுப்பதுடன் உறுதியான எலும்பு மற்றும் தசைகளையும் ஆரோக்கியமான உடலையும் தருகின்றது. ஆரோக்கியமான உடலால் தான் சிறந்த கருமுட்டைகளை உருவாக்க முடியும். ஆரோக்கியமான குழந்தை உருவாகவும் இயற்கையான முறையில் பிரசவம் நிகழவும் கருவுற்றிருக்கும் தாயின் உடல் மற்றும் மனநிலை நல்ல நிலையில் இருப்பது அவசியம். இந்த வகையில் கர்ப்ப காலத்தில் உள்ள பெண்களுக்கு யோகா பயிற்சி செய்வது எவ்வாறு உதவுகிறது என்று சொல்லி பார்க்கலாம். கர்ப்ப காலத்தில் பெண்கள் தொடர்ந்து யோகா பயிற்சி செய்வதால் கருத்தரித்தலில் இருக்கும் சிக்கல்கள் பல சரியாகி விடுவதாக ஆய்வுகள் கூறுகின்றன. கர்ப்பம் மிகவும் எளிதானதாகவும் பிரசவம் இயற்கையானதாகவும் நிகழ யோகா உங்களுக்கு பெரிதும் உதவுகின்றது. பிறக்கப் போகும் குழந்தையின் உடல் மற்றும் மூளை நன்கு வளரவும் யோகா உங்களுக்கு உதவுகின்றது. யோகா பயிற்சிகள் செய்து வரும் பெண்களின் உடல் பேறு காலத்துக்கு பிறகு விரைவில் பழைய நிலையை அடைகின்றது. தாய் கவலையான மனக்கசப்பான மன அழுத்தம் தரக்கூடிய சூழ்நிலையில் இருந்தால் அது கருவில் இருக்கும் குழந்தையின் உடலையும் மனதையும் பெரிதும் பாதிக்கின்றது. இப்பாதிப்புகள் குழந்தை பிறந்த பின் வளரும் போது அதனுடைய செயல்களிலும் உணர்வுகளிலும் எளிதாக உணர்ச்சி வசப்படுவது, எரிச்சல் அடைவது, கோபப்படுவது போன்றவையாக வெளிப்பட்டு நிற்கும். இதனால் தான் கர்ப்பிணி பெண்களை சுற்றி எப்போதும் மகிழ்ச்சியான சூழல் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும் என பண்டைய காலங்களிலிருந்தே அறிவுறுத்தப்படுகின்றது. எனவே அத்தகைய சூழ்நிலையை யோகா பயிற்சி செய்வதன் மூலம் கர்ப்பவதிகள் தாங்களாகவே பெற்றுக்கொள்ளலாம். அதாவது தியான பயிற்சிகள் மனதை அமைதிப்படுத்தி மன உளைச்சலையும் மற்றும் மன அழுத்தத்திலிருந்தும் பாதுகாக்கின்றது. இதனால் கர்ப்பிணி பெண்களை சுற்றி எப்போதும் மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். இதனால் பிறக்கும் குழந்தையும் ஆரோக்கியமாக பிறப்பதற்கு இவ்யோகா உங்களுக்கு பெரிதும் உதவியாக இருக்கும். இத்தகைய சூழலில் வளரும் உயிருக்கு பெரிதும் உறுதுணையாக இருக்கும். வளரும் உயிரை பற்றிய விழிப்புணர்வு தாயிடம் அதிகரிக்க செய்கின்றது. மற்றும் யோகா பயிற்சி செய்வதனால் பிறப்புக்கு முன்னால் இருந்தே தாய்க்கும் சேய்க்கும் நல்ல பந்தம் உருவாகுவதாக ஆய்வுகள் கூறுகின்றன. சில காரணங்களால் கர்ப்பிணியை சுற்றி விரும்பத்தக்காத சூழ்நிலைகள் இருந்தாலும் அதனால் பாதிப்படையாத மனநிலையை யோகா மற்றும் தியான பயிற்சி அளிக்கின்றது. இதனால் குழந்தை பலவிதமான பாதிப்புகளிலிருந்து காப்பாற்றப்படுகின்றது. கர்ப்ப காலத்தில் தீர்த்த குண்டம் மற்றும் தியானலிங்க வருகை தாய்க்கும் சேய்க்கும் உடலளவில் மன அளவிலும் பல நன்மையை சேர்க்கின்றது. இருப்பினும் நீங்கள் கர்ப்ப காலத்தில் தகுந்த யோகா ஆசிரியரின் அறிவுரைகளை கேட்டுத்தான் யோகா பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக எவ்வித ஆசன பயிற்சிகளையும் செய்யக்கூடாது. பிரசவத்தின் போது ஏற்படும் பதற்றத்தையும் மன அழுத்தத்தையும் யோகா செய்வதன் மூலம் குறைத்து கொள்ளலாம். யோகா பயிற்சியை மேற்கொண்ட பெண்கள் பலர் பிரசவத்தின் போது வலியின் அளவு குறைந்ததாக கூறுகின்றனர். யோகா பயிற்சியின் மூலம் குறைப்பிரசவத்தின் சதவீதமும் குறைந்துள்ளது. ஆரோக்கியமான கருமுட்டைகளை உருவாக்குவதற்கும் கருத்தரித்த பின்பு குழந்தையை ஆரோக்கியமாக வளர்ப்பதற்கும் இவ்யோகா பெரிதும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். பிரசவ காலத்தில் யோகா பயிற்சி செய்வது உங்கள் குழந்தையின் ஆரோக்கியத்திற்கு பெரிதும் உதவுகின்றது. எனவே கர்ப்ப காலத்தில் உள்ள பெண்கள் உங்கள் அருகிலுள்ள யோகா ஆசிரியர்களின் அறிவுரைகளை கேட்டு யோகா பயிற்சியை மேற்கொள்வதன் மூலம் உங்கள் குழந்தையும் எதிர்காலத்தில் ஆரோக்கியமாக இருப்பதற்கு பெரிதும் உதவியாக இருக்கும். சரி நேயர்களே, இன்று கர்ப்பகாலத்தில் யோகா பயிற்சி பெண்களுக்கு எவ்வாறு உதவுகிறது என்று சொல்லியிருந்தேன். எமது காணொலிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் எமது எதிர்வரும் காணொலிகளையும் கண்டு களிக்கலாம். நன்றி.